விட்டு மயிலாட வந்தாலும்.
சித்தார கட்டிக்கிட்டு சிங்கார பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சிங்கர் ஊத்தி மயிலாட வந்தாங்க. சாப்பிட்றா சாப்பிட்றா மாப்பிள, சாப்பிட்றா மாப்பிள, சாப்பிட்றா, ஏத்துறா ஏத்துறா, சாப்பிட்றா, படுக்க வச்சுட்டாவே ஆத்துறா, ஏத்துறா மாப்பிள, ஏத்துறா ஏத்துறா. ஆசைய உனக்கு வயிற்று இருந்தா வீட்டுல போய் பாடு. நீ நினைச்சு பப்புன் போட்டுருக்கலாமா? என்ன மாதிரியே தானே இருக்கிற. என்னுடைய நானே ஆறு
டேய், வாய மூடுறா. டேய், வாய மூடுறான்ட்டு. ஆறா முத நீங்க மூஞ்சி முகரை பாரு. உங்க அறிவு இருக்கா? சூடு இருக்கா? சோறு இருக்கா? வெக்க இருக்கா? மானம் இருக்கா? அப்புறம் இருக்கா? இப்ப இருக்கா? கிழக்கம் இருக்கா? மேற்கம் இருக்கா? அதுக்கு உட்கா பண்ண கோதா குண்டா மவன. ஆறா நீங்க ஆறா ஆறா முத நீங்க வாய மூடுறா முதல்ல.
எனக்கு எப்படி
வாய மூடுறா. மண்டை பத்திரம் இங்க வாடா, இங்க வா, இங்க வாடா, இங்க வாடா. ஆளும் கை மண்டை மயிரை பாரு. போங்க.
எனக்கு
பொம்பளை ரோட்ல ஆடிக்கிட்டு இருக்கேன், பார்த்தவங்க இல்லாம அங்க இருந்து ஐயா ஆடிக்கிட்டு என்ன பக்கம் ஐயா விட்டு சாமானே பாருங்கிட்டு என்ன கோத்த குட்டா மவன்.
எனக்கு
என்றா என்றா பாக்குற? ஏய் போடா.
அதோட பெருசு நான் வச்சிருக்கிறேன். அது தோப்பு மஸ். எதை உனக்கு தேவை? எந்த பாட்டுனே?
உன் கண்ண பார்த்தா.
யா உன் கண்ணை பார்த்தானா?
ஏய் போடா.
நல்லா கரடி பொந்து மாதிரி வச்சிருக்காரு. கண்ணை பார்த்தானா? நானா உன் கண்ணை பார்த்தா காயா குண்டி, உன் நெஞ்ச பார்த்தா பலூனு தாண்டி.
டேய் யாரா முதல்ல கண்டிப்பா டைமுக்கு பாடுவேன் சொல்றாங்க.
உம்மம்மா டைமுக்கு பாடாப்புல,
டேய் என்னடா என்ன கேக்குற நானு?
டைமுக்கு பாடு.
ஆறா முதல் நீனு.
உன் புருஷன்
டேய்
என்ன சின்னாயி
உள்ள படுத்திருக்காடி தோலை உரிச்சு போடுவேன், ஞாபகத்துல வச்சுக்க.
பேசாம கோட்டை கொடுத்து குப்பைக்க படுக்க வச்சுட்டேன்.
என்ன பிடிக்காத நான் சொல்றேன் வாயில.
ஒரு ஆம்பளைய பார்த்து இல்லாட்டி ராஸ்கல்
என்ன நீ பெரிய ஆம்பளை? அட போல வெண்ணமான
I love you உம்மா.
முகரை பாரு.
இதெல்லாம் பிரச்சனை இல்லை. எதுக்கு மைக்ஸுக்கு கத்த போனேன்?
ஆமா அங்கதான் போவேன்.
யார்கிட்ட எல்லாத்துட்டையும் போன நான் ஏத்துக்கிட்டேன்.
சரி
நீ பொம்பளையா லொப்ப முட்டையா?
ஏன்டா அப்படி இருக்க நார பயலே?
அவர் குடும்பத்தை கெடுக்க பாக்குறியே.
ஆமா அவர் ஐயா ஏற்கனவே எங்க ஜாமான் வந்திருக்கிறார்.
கல்யாணம் பண்ணிட்டியானே?
அதான் ரெண்டு
இன்னும் இல்ல.
மண்டை ஆட்டாத. நீ எத்தனை குண்டா உடச்சி யாரு கண்டா?
இங்க எப்படி திருவிட்டு கிடந்தா எப்படி மசில கல்யாணம் ஆகும்?
சும்மா நடிக்காத நீ மாப்பிள்ள, நடிக்கிறியா நீ? அப்படிலாம் இல்லையா? எத்தனை லவ் பண்ணியோ, எத்தனை குண்டா உடச்சி, எத்தனை குஸ்கா சாப்பிட்டியோ?
குசுக்கான என்ன?
குஸ்கானா இப்படி ஓவாய் ஏவாய் ஊட்டி அப்ப லிப்டு லிப்டு பண்ணி சூத்தாடுற.
ஓ வாய ஒட்டம் என்னடா பொம்பளையா ரவுடி முண்டையாடா அவ?
ஏய், யாரா சொன்ன? நான் யாரு?
என்ன இல்ல படிதாண்டா பத்தினி,
நானே ரவுடியா? யாரு? மைக்ல சொல்றேன், மைக்ல சொல்றேன், சொல்றா மைக்ல.
படிதாண்டா பத்தினி. என்னெல்லாம் லொப்பு லொப்பு நினைக்கிறேன். நான் கட்டி பிடிச்சா ஓடிட்டாப்புல. நீ எதுக்குடா அந்த சந்து சொல்லி ப்ளீஸ் ஹெல்ப் மீ. லே வாழ, நான் பொண்ணு பார்க்கலாம்னு வந்தேன், இந்த பொட்டலத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டேனே. கண்ணே, இந்த பிள்ளை அழகா பார்க்கும்போது உனக்கு எப்படி இருக்குது? சே, அந்த பிள்ளைய வந்ததுமே கரண்டா. சி போய் போய் அந்த பிள்ளையுமா சி கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. ரொம்ப கண்ணை பார்க்காத, நூத்து புடுங்க. உனக்காண்டி காதலுக்காண்டி ஒரு கவிதை வச்சிருக்கிறேன். காதல் என்பது காக்கா பிய்ய போல, எப்ப எவன் தலையில விழுகும்னு தெரியாது. வா வா, அங்க இருந்து குறமயிறு சொல்றீல்ல, ஒரு பாட்டு மட்டும் பாடு. நல்லா கரோடு வைக்கிற மாதிரி இருக்கா பாரு.
கையெடு. இவர் யாரு தெரியுமா?
யாரு உன் புருஷனா?
இவர் தான் என் குட்டி புருஷன். ஆமா.
நல்லா சூத்தோத்தியா இருக்கிறியா?
ஏய், கான் மாதிரி
எது அது வாய பாரு, நாய் பீதின மாதிரியா கிரகத்துல.
இது மாதிரியா? இல்ல இங்க இல்ல.
நான் இது போல அவர்ல அவர் பயந்த சுபாவம். இந்த பெண்ணை அழகை பார்க்கும்போது எப்படி எல்லாம் இருக்குது. பச்சை கிளி. ஆஹா, ஒரு பாட்டு பாடுவோமே. கோடி அருவி கொட்டுதே அடி உம்மேலோ. அந்த பிள்ளை வந்து அக்கா போறேன், எனக்கு முடியா கை அங்க போகுது. ஒரு ஆகா தேடி. ஐயோ, பாட்டு வேற மறந்து வச்சேன். கொடி அருவி கொட்டுதே அடி கொம்மால வெளியே வாடி வரமாட்டேங்கிறேன். மைக் செட் எடுத்துட்டு போக முடியாதா? நீ எடுத்துட்டு போய் இது உன் ஊர்ல கொண்டு போய் வீட்டுக்குள்ள கூட வச்சு கொண்டு தப்பு இல்லையே. ஹலோ ஹலோ, எங்கடா அவனா இங்க இருக்கீங்களா? இருங்க, அவங்களுக்கு ஒரு அறிவிப்பு பக்கமலத்துக்கு மரண அறிவிப்பு. வாங்க கிரைண்டர் குண்டி ஏறி உட்காருங்க. தம்பி, நீங்க வந்து அம்மா கிரைண்டர் இங்கிட்டு வந்துருங்க. வெறும் கிரைண்டர் இது வந்து என்ன தெரியுமா, உலக்கே. மாமா சௌகரியம் தானே? உங்களோட பிள்ளை ஆடி இருந்தாப்புல யார் மாமா? நம்ம உள்ளனா மாமா ஆடி இருந்தாப்புல யார் மாமா?
ஆட்டக்கார பிள்ளை.
ஆட்டக்கார பிள்ளையா?
ஆமா, அந்த பிள்ளைய வச்சா நாங்கள் நாலு பேர் வச்சிருக்கோம்.
இப்ப இங்க என்ன நடக்குது?
அந்த பிள்ளைய.
4 பேர் வச்சிருந்தா அப்புறம் பொம்பளையா வச்சிருக்கியா?
பொம்பளை ஐயா, உன்னால முடியும்.
நான் பொம்பளை தான். இப்ப 4 பேர் என்னத்துக்கு வச்சிருக்கிறீங்க?
தொழிலுக்கு வச்சிருக்கிறோம், ஆட்ட தொழில்.
என்ன தொழில்?
இனிமேல் அந்த வேலைக்கெல்லாம் போகாதீங்க.
அப்புறம்
நேரா மணப்பாறை பஸ் ஸ்டாண்டு கூட்டி போயிரு.
கூட்டி போய்
மேல அந்த போய் நிக்க வச்சுக்க.
எங்க வேலை?
பைபாஸ் மேல, பாலத்துக்கு மேல.
இங்க பாலம் இல்லையாடா?
பாலம் இருக்குது, மாரியம்மன் இருக்கு.
இருக்குதா? நீ பழைய பழைய பாலத்தை சொல்ல உள்ள இருக்குது.
அந்த பழைய வார்த்தை சொல்றேன். நேரா நிப்பாட்டிக்க.
சரி.
நிப்பாட்டி வச்சுக்கிட்டு வர்ற வண்டி வயசுல மறிச்சோம்னு வச்சுக்க.
ஆ ஆ சரி.
நான் கல்லா பாட்டு பாண்டித்துறை ஆள் வந்தா பாத்துக்கிறேன். லிஸ்ட் எடுக்கிறாங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா தினேஷ் அடிச்சு வெளியே வாட்டிடுவேன். யாரு அவர் வந்து பைனான்ஸ் பாட்ரி, பைனான்ஸ் பாட்ரி மணிப்பேலா.
மணிப்பே. ம்.
அவன் கக்கூசுல தண்ணி வரனா கழுவி விடுற பாட்ரி. அவனுக்கு வேலை அந்த மாதிரி வேலை.
சரி.
அந்த பிள்ளைய பார்க்கணும்.
ஆ ஆ என்ன பாட்டு?
அந்த பிள்ளைக்கு ஒரு பாட்டு ரெடி பண்ணிருக்கேன் மாமா. சின்ன பிள்ளை, பச்சை கிளி, அட்டி அப்பா
ஆ கிளி.
சுண்டி விட்டா ஆட்டி அப்பா இருக்கிற நாய் கூட அந்த பிள்ளை பின்னாடி தான் போகும்.
ஆ எதுக்கு?
சுண்டி விட்டா நாய் தானே போகும்.
ஆ ஆ
அந்த பிள்ளை வச்சு பாட்டு எடுப்போமா?
ஆ
அடி என்னடி ராக்கம்மா பாவாடை கிழிஞ்சு பாகிஸ்தான் தெரியுதடி. அத பார்க்க வந்த டாக்டருக்கு மலைப்பாம்பு எந்திரிச்சு குத்தாட்டம் போடுதடி.
ஓஹோ, உன் சொந்த பாட்டா?
சொந்த பாட்டுல யாரோ ஒருத்தர் கச்சேரியில பாட்டு நம்ம பாடிக்க வேண்டியதுதான்.
ஆ
எப்படி பாட்டு
பரவாயில்லையே.
அந்த பாட்டையா? அடி என்னடி ராக்கம்மா, என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு எண்ணத்து குலுங்குதடி. கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. என்னடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
கண்ணாடியை மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மாதிரி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. தப்பாமலான் சிலை எடுப்பேன், அது ரெண்டாக இருக்கட்டுமே. என் அத்தை அத்தை ரகமா
நடி ரகம்மா பல்லாக்கு நெளிப்பு குலுங்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி கொரத்தி நம்ம என் கண்ணே. ஏ தம்பி, டான்ஸ் பிள்ளை வர சொல்லு. ஏமா டேய் வா. உன் உள் பாக்கெட்ல 3000 பணம் வச்சிருந்தேன். வாடா குட்டப்பா.
வாடா வாடா மணியாச்சு. வா.
என்னடா என்ன என்ன சவுண்ட் விடுற?
என்ன என்னங்கிறேன்?
என்னடா? ஏய் போடா போடான்ட்டே.
போத்த சத்தம் போமா, சத்தம் போத்த, சத்தம் போமா, சத்தம் போடி.
சதா போய, சதா போங்க, சதா போய போய, சதா போற வெண்ண
ஆளே பாரு, பேண்டே பாரு.
ஆளை பாருங்களா, இதை பாருங்களா.
அம்மா வந்துட்டாங்க, என்னையும் பாருங்க, விட்டு இதே
ஆமா ஐயா இங்க ஒரு ஆட்டி ஆட்டிக்கிட்டு ஐயா என்னையும் பாருங்க, ஐயா விட்டு அப்பாவையும் பாருங்க.
ஆட்டி அழைச்சாலும் வீட்டை கெடுத்தவள போட்டு
அடே என்ன சொல்றீங்க? அப்படியா? போடா வெண்ணைக்கு பிறந்த வெண்ண.
அறுக்கத்துல 52 அறுபது மணியா
அப்படி போறீங்களா நீங்க?
பேசு பேசுடா பாப்பா.
அப்படி போறீங்களா? எங்க ஒரு மாரியாத்தா இன்னைக்கு என் மேல வந்து ஏறாத்தான் நாங்களா?
தொட்டுக்கல கிடக்கதான் பாம்பு, என்ன தொட்டுக்கிட்டு நீ.
ஏய் மானம் கெட்டு போயிரும். ஒண்ணு தெரியாத பாப்பா தம்பி ஆள் கொண்டு வர்ற. ஒண்ணும் தெரியாத தம்பி ஒரு மணி போட்டாதான் டாப்பா.
ஆமா போனா
ஊர்ல போவாலாம் சொல்லானவளாம்.
ஊர்ல வாழ சொன்னாலும் போல கிடக்கிறா மச்சில போட்டு கூட விட்டு.
சும்மா சிட்டுக்குருவிக்கு சோத்த போட்டானா?
சும்மா இருந்தா சிட்டுக்குருவிக்கு சோத்த வச்சானா? சும்மா இருந்தா சிட்டுக்குருவிக்கு சோத்த வச்சானா? அங்க ஆட்டிக்கிட்டு சுத்தமா தெரியும்.
அது அங்கே கொண்டே ஆடிக்கிட்டு கொஞ்சம்
சரக்கு வந்து சரக்கு வந்து ஸ்ரீரங்கத்துக்கு போனாரா?
சிறகுபதி சிறகுபதி ஸ்ரீரங்கத்துக்கு போனானா?
அங்கிருந்து சரக்கு வந்து பரட்டு கிளட்டாடு வாரியா.
என்னடா முணு முணுகுது உனக்கு இப்ப?
ஏன் ஓ இவனை மோதி பாரு.
என்ன என்ன மோதி பாரு? ஏய் போட வெண்ணெய் பிறந்த வெண்ண என்ன சாண்டே குடுக்கி
இந்தம்மா நெஞ்சில் அடிக்காதம்மா, அவனுக்கு பிடிக்காத விஷயம்.
பொம்பளை பொம்பளை கிடைச்சாக்க இந்த மாதிரி ஏற கடிக்குது என்னமோ.
லூசு முட்டை 3 மாசம் ஆயிடுச்சுல வீட்டுக்கு போய்
டேய் உன்னை சத்தியமா சொல்றேன், உன்னை ஆள் இருக்கனால பாட்டு புதுசா ஒரு பாட்டு எடுத்துருக்காங்க இப்ப. என்ன பாட்டு தெரியுமா?
எப்படி? என்ன பாட்டு?
ஆனா சத்தியமா சொல்றேன், உங்களை பாம்பு விடுங்க. இந்த பொம்பளைக்கு தான் பாட்டு வருமா? ஏடா பண்ற? தோலை உரிச்சு போடுவீங்க ஞாபகத்துல வச்சுக்க.
குளிர்தா?
விட்டு ஒரு அழுக்கா.
வலைய விரிச்சு போட்டு மாமா, வலைய விரிச்சு போட்டு மரத்தை போட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா சரசா நக்கு மாமா.
போறேன்னா தொண்டைக்கு நல்லா தானே மாப்பிள்ள செய்ய வேண்டியதுதான்.
ஆமா வளைய விரிச்சு போடு, எதுவும் கிடைக்கலன்னா சாந்தி நக்கு.
யார நக்க சொல்ற?
நீட்டே சொன்ன
ஏய் சரதா, நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க, ரொம்ப அதிகம் பேசிட்டு இருக்க.
ரொம்ப பேசுற. எது பேசினாலும் பேசுவியா?
பேசுற பேசி பாரு வேணாக்கா பேசுறியா?
பேசுவ. இவ்வளவு அதுக்கு ஒரு கட்டிக்க வந்து இவ்வளவு அறிவா பேசுறீல்ல? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுவியா?
ஆனா கேள்ற வெண்ண வெண்ணைக்கு பிறந்த வெண்ண, நீ வெண்ண, கொப்ப வெண்ண, கோத்தா வெண்ண, உன் சித்தப்ப வெண்ண, பெரியப்ப வெண்ண, மொத்த ஃபேமிலியே வெண்ண.
மதுரை புல்பாட்டு மெலடி ராக்கம்மா பாடலை முழுசாக பாட சொல்லி ரூபாய் 300 செல்வங்களை கொடுத்து கௌரவப்படுத்திருக்கார்கள். கொடுத்து கௌரவப்படுத்திய ரோஸ் கலர் டி ஷர்ட் அன்புள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. மற்றும் அந்த கலர் சட்டை டி ஷர்ட்டுக்கும் நன்றி. பாட்டு தண்ணி தான் போட்டுருவேன். எது பேசினாலும் பேசுவேன்.
பேசியா
அரிசி உளுந்தி ஆட்டினா என்ன வரும்?
மாவு வரும்.
உன் முகர வெள்ளையா கொல கொலன்னு வரும்.
சரி,
இட்லி சுட என்ன வேணும்?
சட்டி தேவை.
முகத்தில் என்ன வேணும்?
இட்லி சட்டி.
சட்டி வேணும். முகர முதல்ல மாவு வேணும். வெறும் சட்டியை சுத்தி சுடுவியா? இட்லி சுட என்ன வேணும்?
அடுப்பு வேணும்.
உன் முகர முதல்ல துணி வேணும். சட்டியில ஊத்தினா பூத்திட்டு கீழே வேற. இட்லி சுட என்ன வேணும்?
வரிசையா வாங்க, டோக்கன் போடுவோம். வேணாம்.
அப்ப அது வேணாம் போ. சூப்பருக்கு ஆப்பருக்கு என்ன வித்தியாசம்?
சூப்பர்னா சூப்பர், ஆப்பர்னா ஆப்பர்.
அது கிடையாது. நீ கிடைச்சா சூப்பர், உன் தங்கச்சி கிடைச்சா ஆப்பர்.
முகர மசருக்கு தங்கச்சி கிடைக்குதா?
ஏன் கோவப்படுற?
ஐயே,
உன்னோட உன் தங்கச்சி சூப்பர். சோ உங்க அம்மா சூப்பர் பக்கத்து.
உனக்கு மாமியாரோட முட்டா போல.
ஏன் மாமி என்ன புள்ள வர கதை?
எனக்கு
ரொம்ப
நீங்க என்ன சாப்பிட்டு வந்தீங்க வர்றப்ப? பிரியாணி சாப்பிட்டீங்களா?
எம்டி பிரியாணி ரெண்டு உள்ளதுல இருக்குது.
சரி, சாப்பிடு.
என்ன பண்றாங்க?
ஆட்டக்கார புள்ள.
நான் ஆட்டக்கார பையன்.
நான் ஆட்டக்கார புள்ள.
நான் ஆட்டினா
இவரு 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 4 பேர் தானே வச்சிருக்காங்க.
4 பேர் வச்சிருக்காங்களா? 4 பேரையும் என் மூஞ்சில எருமை சட்டை இருக்காங்க.
மாவாட்டுறதா? நம்ம என்ன ஆடுவோமா?
சரி, இவங்க 4 பேரையும் எப்படி உட்காந்துருக்காங்களா? ஏதோ 30 கிலோ கிடக்குது.
ஏன் ஏப்பா ஏன் ஆளுங்கப்பா, ஏன் உட்காந்துருக்கு? ஏன் ஆளுங்க தூக்கி வாசிங்க எல்லாரும். தூக்கி வாசி.
சந்தையில வாச்சி வாங்கிச்சு.
வாசிக்கிறாங்க.
சந்தையில மீன் வாங்கி உள்ள
குழம்பு வச்சு
கொத்தமல்லி பத்தலன்னு குடவே ராணி கும்மா குத்து.
கொத்தமல்லி பத்தலனி குத்து ராணி டப்பாங்குத்து.
முத போடுக்க உருவாதுல பக்கத்துக்கு வா.
மாப்பிள்ளை பிள்ளைய ஒதுங்க விடாத, இழுத்து பிடிச்சு போடு.
லூசு கழுத. முத போடுக்க என் உருவுற
பயப்படுது பிள்ளை, நீ நைவா போ.
ஸ்பீடு.
அப்பாவி நல்லா வாயை ஓடிக்கிட்டேன், நிறைச்செல்லாம் குத்திருக்கான்.
டேய் சம்பளமே வேணாமா?
என்ன 300 ரூபா கொடுப்பாங்க?
அப்புறம் நான் முடிவு பண்ணா வேற மாதிரி போயிருந்தேன் தம்பி சரத்து.
தேவதாச நானு ஒரு சாதி தானடி,
தேவதாசனான ஒரு சாதி தானடி, என்ன தேடி இங்கே வந்து தானடி.
சரியில்லைன்னா என்ன பாடி போட்ட பிள்ளை வெளியே என் வாலிப தரபடி
வாடி வந்த வெளியே என் வாலிப தலைவர் காரியே.
ஏத்துற ஏத்துற, சாப்பிடா சாப்பிடா.
வாணி மோதி பாரு. காலை
நான் ஒரு கூட வச்சு திருப்பிட்டேன். நல்ல மாசம் ஒரு மாட்டுக்கு ஒரு சூடு.
கேளு, என்னோட மோதி பாரு. காலையில வீட்டுக்கு போறப்ப எப்படி தெரியுமா போவேன்? இப்படி வந்துடும். அம்மா
ஆமா ஆமா, தெரியும் தெரியும்.
ஆட்டாதமா ஆட்டாதே.
நாளைக்கு என்ன தெரியுமா? காவகரப்பட்டி பங்கு வா. ஆமா ப்ளீஸ்.
நீ இடத்த மறந்துட்ட. கார்வாடி மேடு. காவடியா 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 தங்க வேலை
அவடியா அவடியா அவடியாரோ காவடியா காவடியாரோ.
இந்த லூசு மணிக்கு இதுதான காலை விரிக்கிறது. விரிச்சா எது கிடைத்தாலும் போக்குறானா? காவடியா காவடியா காவடியா
ஏய் விடாத விடாத விடாத. ஏத்துறா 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 ஏத்துறா.
கரகடத்துல அடிக்கணுமா?
ஏய் இதா
அப்படின்றியா? நில்றா, ஏய் நில்றா இங்க.
குத்துரா குத்துரா. நீ வந்து அடிக்கிறியா? கரகடத்துல எப்படி வர மாட்டாங்க. நான் வரேன் பாரு, நின்னு.
எப்படி?
ஏ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ.
ஏத்துடா ஏத்துடா.
இதுதான் தீர்மானம்,
வாய கொண்டு நான் இங்க வைக்கிற வாட்சுமாவோட
இதுதான் தீர்மானம்.
பிரிச்சு பேசுறாடே.
போடு உங்க தனனா தனனா தனனா.
உங்க
என் தங்கம் நீ இருக்க எனக்கு என் நானா இழுத்து இழுத்து மூச்சு வாங்குது, நீ இருக்கு
அந்த பிள்ளைக்கு மூடாயிருச்சு பாட்டி, வேற ஒண்ணும் இல்ல. பையன் லேசா டச் பண்ண
அங்க இருந்தா இடிக்க உள்ள போக வேதனை கொட்டை இருந்தா போகும்.
மாப்பிள்ள இனி உனக்கு சிரமம் கிடையாது.
மாமா.
அந்த பிள்ளை எல்லா வேலையும் பார்த்துக்கும். அந்த பிள்ளைக்கு நல்ல மூடுல இருக்கு மாப்பிள்ளை, செஞ்சுக்க.
சுமாரியா அப்பா நீ போதும் கட்டுனது போதும், பிரிச்சு போடுப்பா.
தனித்தனியா போடு, உன் திறமை நீ கட்டு, என் திறமை நீ கட்டு. ரீமிக்ஸ் பாட்டு போறான்.
ஆமா ஆமா.
அவனை பத்தி தெரியல, அவன் மாடி வேஷம் போடுறவன். மாட்டி தள்ளிட்டு போய் அப்புறம் 6 மாசம் சேர்ந்து கண்ணுக்குட்டி போட்டுருவேன். நிலா காயுது ரிமிக்ஸ், நிலா காயுது நேரம் நல்ல நேரம்.
நேரம் நல்ல நேரம்.
நிக்குது காரு, இதை புடுங்கி விட்டது யாரு?
ஒதுங்கி நிற்கிறது காரு, அது புடிங்கி விட்டது யாரு? ஒதுங்கி நிற்கிறது காரு, அதை புடிங்கி விட்டது யாரு?
ஒதுங்கி நிக்கிறது,
ஒதுங்கி நிற்கிறது காரு, அதை பிடுங்கி விட்டது யாரு?
கட்டபடி சட்ட.